யாரா அவன் நாசமா போவான்?
யாரா இந்த போக்கு போகிறான்? யாரமாண்டா அவன்?
அவன் நம்மட அவன் சுலைமாண்ட மாண்டா அவன்.
ஓ, அந்த சின்ன பொடிய பதினஞ்சு வயசு அவனுக்கு அவன் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கான்.
அவன் ஓன்ட்ட அவன் தான்டா, அவனுக்கு தான்டா வாங்கி கொடுத்துருக்கான் அவன்.
அவன் இப்படி ஓடி திரிஞ்சானாண்டா வார போறவன் இல்ல விட்டுருவான்.
அறிவு இல்லாதவன்.
சுலைமாண்ட வீடு தெரியுமா உனக்கு?
ஊரு தெரியும்
வா கொஞ்சம் காட்டு அவனை வீட்டை கொஞ்சம் வா காட்டுறான், வீட்டை கொஞ்சம் காட்டு.
மச்சான், இதான் சுலைமாண்ட ஊடு.
ஆ சரி சரி, நீ இது வீடு தானே?
நான் அவனோட கதைக்கிறேன் இல்லடா, ஊட்ட காட்ட சொல்லியிருந்தா நான் காட்டுறேன் வந்து.
ரைட், நீ போ நீ போ, நான் பார்க்க, நீ போ நீ போ.
ஓடுதான். சரி நான் போறேன், நான் போறேன், நீ பாரா.
சுலைமான் வீட்டுக்காரன் ஏரியா. மஜா சுலைமான், மஜான் சுலைமான் வாங்கல மஜா.
ஓ மச்சான், என்ன மச்சான்?
இந்த இந்த உங்களோட சிபி செட், கருப்பு கலர் சிபி செட் சைக்கிள் உங்களுடைய அது மகன் ஒன்று இருக்கா உங்களுக்கு?
என்ன மான ஆசைக்கு ஒரு ஒரு மாதம் தான் இருக்கு, பதினஞ்சு வயசு
எத்தனை வயசு ஆளுக்கு? பதினஞ்சு வயசா? உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா உனக்கு? ஆ அறிவு இருக்கா?
மச்சான்.
டேய்
மச்சான் என்ன மச்சான் நீங்க ஒன்றும் செல்லாம வந்து வாக்கில் அடிக்கிறீங்க?
வந்த வாக்கில் அடிக்கிறீங்க என்ன வாடா. சைக்கிளை கொடுத்திருக்காயிரா அவன்ட்டு ரோட்டால பறந்து போறான்டா. ரோட்ல நிக்கிறவன் நாசமா போவான்னு சொல்றான். அப்ப உனக்கு அறிவு வேணும் முதல்ல, உனக்கு அறிவு இருக்கணும். இந்த அடி ஏன் தெரியுமா உனக்கு அடிச்சிருக்கி? சை அது பதினஞ்சு வயசு பொடியன், அவன்கிட்ட சைக்கிளை கொடுத்து அவனுக்கு லைசன் இல்லை, அவனுக்கு முதல் காரியம் சிந்திக்கிற பக்குவம் இல்லை. பே என்ன போல ஓடுறான்டா சைக்கிளை கொண்டு அடிபட்டு செத்து போனான்டா உள்ள ஒரு பிள்ளைங்க நீ கத்துவாய் விளங்க. அதே ஒரு ஒரு குடும்பக்காரன்ல கொண்டு அடிச்சு விடாண்டா சைக்கிள், அவன் குடும்பம் நாளை கத்தும். இதுக்கெல்லாம் யாரா வழி சொல்ற? உங்களை மாதிரி ஆட்கள் சைக்கிள்ல வாங்கி வாங்கி கணக்கெடுக்காம கொடுக்குறதெல்லாம்டா எல்லாரும் நீயும் சீராலும் இங்க அவன் குடும்பம் சீராலும் எல்லாரும் நாசமா போறீங்க. அறிவில்ல வேலை பார்க்காதீங்கடா இனிமேல். ரோட்ல நிக்கிறவன் இப்படி ஒன்றை பொடியன் போறான், பக்கத்துல நிக்கிறவன் சொல்றான் நாசமா போவானு. அப்போ ஒருத்தன் இல்லாட்டி ஒருத்தன் வாய்ச்சல் பழிச்சு அல்ல அதை ஆமீன் ஆக்கிட்டான்னு சொன்னா என்னடா நிலைமை? யாரா பாக்குற? கொண்டே அடிபட்டான என்ன நிலைமை? முதற்காரியா அவன் வளர்ந்து அவனுக்கு லைசன் எடுத்து அவனுக்கு பக்குவம் வந்து அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு அளவு இருக்கு. அந்த பெரிய சைக்கிளை வாங்கி கொடுத்துருக்காய், யோசிச்சு நடங்கடா.
மச்சான் எனக்கு தெரியாம மச்சான் அவன் அப்படி ஓடி திர்றான்னு சொல்லி அதுக்கே மச்சான் எனக்கு போட்டு அடிச்ச நீங்க.
ம் அது சரிதானே? இப்ப உங்களை மாதிரி ஆட்கள் சைக்கிள்ல வாங்கி கொடுக்க போய் உங்களை மாதிரி தகப்பனு உங்களை மாதிரி ஆட்கள் சைக்கிள் அவனுக்கு கொடுக்க போய் தானே அப்படி ஓடுறானே. அவனுக்கு அடிக்கப்படா, உங்களுக்கு அடிச்சாதான் புத்தி வரும். அதுக்கு தான் உங்களுக்கு அடிச்சிரி, கவனமா இருக்கும்.
அவன் வந்து அடிச்சதுலயும் ஒரு நியாயமிக்குதான். ஆ சின்ன பொடி எனக்கு நாம சைக்கிளை வாங்கி கொடுக்கோம், இவன் அடிபாட்டு போயிட்டான்னு நம்மளுக்கு தான் அதுவும் இழப்பு. தப்பு செய்யறவனை விட தப்பு செய்யறவனை தூண்டுறவனுக்கு தான் புறமான தண்டனை. ஊர்ல உள்ள ஒருத்தர் வைக்கிறவன் எல்லா வாப்பா அடிச்சு கொண்டு போட்டானு வேண்டாம் இப்படி. அப்ப ஒருத்தன் சைக்கிள் வாங்கி கொடுக்க மாட்டான் பிள்ளைகளுக்கு. ஆஹ் பிள்ளைகள் புர்ரு புர்ருன்னு முறுக்கிட்டு தெரியாது. வரட்டும் அந்த வல்லப்புனி சைக்கிளையும் கொத்தி ஆளையும் கொத்தி உள்ளுக்கு போறேன். அப்ப காலை கொத்தி போட்டா உள்ளுக்கு கிடப்பான், சைக்கிள் ஓடி தெரிய மாட்டான். சைக்கிள் சைக்கிள் பருவினா வெளியில வாடி ஊரெல்லாம் போட்டு எனக்கு அடிச்சு போடுறான். நீ தாண்டி செல்லம் கொடுத்து கொடுத்து அவனுக்கு சைக்கிளை கொடுக்க சொல்லி என்ன இந்த பாரு அவன் என்ன ஓட்டத்தை ஓடுறானு.